கிறிஸ்தவ வாழ்க்கையில வெற்றிகரமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழாமல் இருப்பதற்கான காரணங்களை போய் தேடி பார்த்தோம்னா அவங்களுடைய மைண்ட் ரினியூட் ஆகாம இருக்கும். உங்க வாழ்க்கையின் மாற்றம் அப்படிங்கிறது கடவுள் எங்க வச்சிருக்கிறாரு அப்படின்னா உங்க மனதின் மாற்றத்தோடு அது இணைக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. வாழ்க்கையில வந்து மக்கள் அதே மட்டத்தில் இருந்துகிட்டே இருக்கிறாங்கன்னா புதிதாக எதையும் அவர்கள் கற்றுக்கொள்கிறதே இல்லை என்று அர்த்தம். நீங்க என்றைக்கு ஒன்றை புதிதாக கற்றுக்கொள்ள நீங்கள் ஆரம்பிக்கிறீர்களோ அன்றைக்கு தான் உங்கள் வாழ்விலே நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் செல்ல ஆரம்பிக்கிறீர்கள். மனுஷனை கடவுள் எப்படி படைச்சிருக்கிறாருன்னா, அவனுடைய மனதிலே அவன் ஒன்றை கற்பனை செய்வான் என்றால், அவனுடைய மனதிலே ஒன்றை கனவு காண்பான் என்று சொன்னால் அதை அவனால் என்ன பண்ண முடியும்? அடைய முடியும். நல்ல லட்சியங்கள், நல்ல நோக்கங்கள் தேவனிடத்திலிருந்து வருகிறவைகளாக இருக்கிறது. Dreams, desires, ideas, plans comes from God. உங்களுக்கு ஆற்றல் இருக்குதா இல்லையான்னு நீங்க கால்குலேட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க மனதில் ட்ரீம் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே அதுக்கான எல்லா காரியங்களும் வர ஆரம்பிச்சிடும். ஒரு உறவாடுதலின் அடையாளமாக ஒரு குழந்தை பிறப்பது போல கடவுளுக்கும் நமக்கும் ஏற்படுற தெய்வீக சந்திப்பில பிறக்கிற குழந்தை தான் கனவா இருக்குது. கடவுள் மனுஷனுக்கு கொடுத்திருக்கிற விசேஷமான ஆற்றலே ஒன்றை தீர்மானிக்கும் ஆற்றல் தான். நான் ஆரோக்கியமாகத்தான் இருப்பேன், இதெல்லாம் முடிவு. நான் சந்தோஷமாகத்தான் இருப்பேன் அப்படிங்கிறது ஒரு முடிவு. நான் கடன் வாங்க மாட்டேன், நான் கொஞ்சம் பேருக்கு கடன் கொடுப்பேன், அது ஒரு முடிவு. தயவு காத்திருக்கு, உதவிகள் காத்திருக்கு. எப்பொழுதென்றால் நீங்கள் முடிவெடுக்கிற நிமிடம் உங்களை நோக்கி உதவிகள் வர ஆரம்பிக்கும். உங்கள் முடிவுகள், உங்களுடைய பேச்சுக்கள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் சின்ன சின்னது மாதிரி தெரியும். ஆனா அதுதான் வாழ்க்கை என்கிற கப்பலை சரியான திசைக்கு கொண்டு போகும் காரணிகளாக இருக்கிறது. என்ன வேண்டுமோ அதை முடிவெடுத்து, அதை தெரிந்து கொண்டு, அதை ஏம் பண்ணி அதை அடையக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களாக தேவன் உங்களை படைத்திருக்கிறார். தற்காலிக காரியங்கள் ஒரு ஒரு கம்ஃபர்ட் அவங்களுக்கு ஏற்படுத்துறதுனால அவங்க எதுவுமே தீர்மானங்களை செய்யறதே கிடையாது. அதனால கடவுள்கிட்டே இவங்க கேட்டுருவாங்க, கடவுளே கடைசி வரைக்கும் இப்படியே போயிரட்டும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. நிறைய பேர் டிசிஷன் பண்ண விடாம தடுக்கிறதே இந்த கம்ஃபர்ட் ஜோன் தான். ஏதாவது ஒரு சின்ன இது வந்துகிட்டே இருக்கும், அதுலேயே நின்றுட்டே இருப்பான். இது எனக்கு பத்தாது, இது எனக்கு போதாது, நான் இதை தாண்டி ஒரு முடிவுகள் எடுக்க போறேன் அப்படிங்கிறது தான் விஷயம்.